சிவ சிவேதி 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 வா, பவ பவேதி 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 வா, ஹர ஹரேதி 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 வா, பஜ நம சிவமேவ நிரந்தரம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. நம்முடைய ஜன்மம் சாபல்யம் அடைய, நமது பாவங்களெல்லாம் போய் முக்தி அடைய முக்கியமான இரண்டு மந்திரங்கள். பொதுவாக நமது இஷ்ட தெய்வங்கள் எதுவானாலும் சரி, ஆதித்யம், அம்பிகாம், விஷ்ணு, கணநாதம், மகேஸ்வரம், சூரிய பகவான், விநாயகமூர்த்தி, சுப்பிரமணிய கடவுள், சக்தி தேவி, பரமேஸ்வரன், மகாவிஷ்ணு ஆகிய எந்த தெய்வங்களாக இருந்தாலும், நாம் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக ஏற்றுக்கொண்டாலும் அந்த தெய்வங்களே நமக்கு முக்தி கொடுக்கக்கூடிய சக்தி உடையவர்கள் ஆவார்கள். இருப்பினும் புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் இவைகளில் முக்கியமாக பறைசாற்றுவது இரண்டு மந்திரங்களாகும். முதல் மந்திரம் ஓம் நம சிவாயா. இந்த நம சிவாயா என்பது வேதம் நான்கிலும் நற்றுணையாவது நமசிவாயமே என்று தேவாரத்திலும், நம சிவசிவேதி சிவேதிவா என்று வேதத்திலும் கூறி இதன் பெருமையை சாற்றுகிறது. முற்காலத்தில் திருமணம் ஆனவுடன் அந்த தம்பதிகள் இருவருமே இந்த பஞ்சாட்சர ஜபத்தை ஜபிக்க வேண்டும் என்ற ஒரு வரைமுறை இருந்தது. ஸ்திரீகளுக்கான பஞ்சாட்சரம் சக்தி பஞ்சாட்சரம் என்று பெயர். ஆண்களுக்கானது சுத்த பஞ்சாட்சரம். ஆக இந்த பஞ்சாட்சர ஜபங்களை தம்பதிகள் ஜபித்து இவ்வுலகில் நன்மை அடைந்து மேலுலகத்திலும் நன்மை அடைந்து வருவார். கூட நமக்கு புரியும்படியாக சொல்ல வேண்டுமானால் நமசிவாயா என்ற மந்திரத்திலே உள்ள 5 எழுத்துக்கள், ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு பயத்தை மனிதனுக்கு போக்குகிறது. அந்த வகையில் நா மா சிவாயா என்ற 5 எழுத்தில் முதலில் இருக்கக்கூடிய நா நரக பயத்தை நம்மிடமிருந்து ஒழித்து விடுகிறது. அடுத்ததாக மா. அந்த மா எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பயம் மரண பயம். அந்த மரண பயத்தை இந்த மா என்ற எழுத்து போக்கிவிடுகிறது. அடுத்ததாக சி. சி அந்த எழுத்தாகப்பட்டது சைசவ பயம் அல்லது வியாதி பயம். ஒருவனுக்கு ஏற்படக்கூடிய வியாதி பயத்தையும் அந்த சி என்ற எழுத்து போக்கிவிடுகிறது. அடுத்தது வா. அந்த வா என்ற எழுத்து வார்த்தக்கிய பயம். வார்த்தக்கிய பயம் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. வயதாகிவிட்டால் தானாகவே பயம் வந்துவிடும். அந்த பயத்தை போக்கடிக்கக்கூடியது வார்த்தக்கிய பயம். யா கடைசியில் சுலபமாக எல்லாரும் பயப்படுவது ஒரே ஒரு ஆள், அது யம தர்மராஜன். அந்த யம பயத்தை இந்த யா வார்த்தை யா எழுத்து போக்கிவிடும். ஆக திருப்பி சொல்லி பாருங்கள். நா என்பது நரக பயம், மா என்பது மரண பயம், சி என்பது சைசவ பயம் அல்லது வியாதி பயம், வா என்பது வார்த்தக்கிய பயம், யா என்பது யம பயம். இந்த ஐந்துமே மனிதனை வாட்டுகிறது. இந்த நமசிவாய ஜபம் இந்த ஐந்து பயத்தையும் போக்கி ஒருவனுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியது ஆகும். அடுத்தது ராமா என்ற ஒரு இரண்டு எழுத்து மந்திரம். அந்த இரண்டு எழுத்து மந்திரத்திற்கும் பெரியதாக மகிமைகள் கொடுக்கப்படுகிறது. இந்த ராமா என்ற எழுத்து இரண்டு எழுத்து இரு பெரும் கடவுளர்களை குறிக்கிறது. ரா என்ற எழுத்தாகப்பட்டது ஓம் நமோ நாராயணாயா என்று சொல்லக்கூடிய மகாமந்திரம், பெருமாளுடைய மகாமந்திரத்தில் நடுநாயகமாக விளங்கக்கூடிய ரா என்ற எழுத்து எடுக்கப்படுகிறது. நீங்கள் உச்சரித்து பாருங்கள். ரா என்ற எழுத்து நாராயணாயா என்ற பதத்தில் எடுத்து விட்டால் நாயனாயா என்று மாறிவிடும். ஆக அந்த உச்சரிப்பதிலே கூட ஒரு சுரத்தி இல்லாமல் போகிறது. ஆக நாராயணாயா என்ற வார்த்தையில் இருந்து ரா என்ற முக்கியத்துவம் உள்ள எழுத்தும், மா நமசிவாயா என்ற பஞ்சாட்சரத்தில் உள்ள எழுத்து மா. நீங்கள் உச்சரித்து மீண்டும் பாருங்கள். நமசிவாயா என்ற மந்திரத்தில் மாவை எடுத்துவிட்டால் ந சிவாயா, சிவாயா இல்லை என்று ஆகிவிடும். ஆக அந்த பஞ்சாட்சரத்திலே முக்கியமாக மா என்ற எழுத்தும் சேருகிறது. ஆக ரா மா என்ற இரண்டு எழுத்தும் சேர்ந்துதான் ராமாயண நாயகனான ராமனுக்கு வசிஷ்ட தேவர் ராமா என்று பெயர் வைத்தார். ஆக இந்த ராமா என்ற இரண்டு எழுத்து கொண்ட மகாமந்திரத்தை நாம் ஜெபித்து வருவோமே ஆனால் நாம் சிவபெருமானையும் பெருமாள் மகாவிஷ்ணுவையும் சேர்த்தே ஜெபித்து வருவதற்கு உகந்ததாகும். எனவே ராமநாமா மிக மிக உயர்ந்ததாகும். ராமநாமாவும் நமசிவாயா என்ற பஞ்சாட்சரம் மிக மிக உயர்ந்ததாக கருதப்படுகிறது. வைணவர்கள் அஷ்டாட்சரமாக கூறக்கூடிய ஓம் நம சிவாயா, ஓம் நமோ நாராயணாயா என்ற அந்த அஷ்டாட்சர ஜபத்தை உயர்ந்ததாக கூறுகிறார்கள். ஆக மொத்தத்தில் நாம் ராமநாம ஜபம், பஞ்சாட்சர நமசிவாய ஜபம், அஷ்டாட்சர நமோ நாராயணாய ஜபம் இந்த மூன்றுமே உயர்ந்து ஒருவனுக்கு மோட்சத்தை தரவல்லது. இதில் யார் யாருக்கு எந்தெந்த மந்திரத்தின் மேல் ஈடுபாடு உள்ளதோ அதை அவர்கள் நித்தியம் அனுசரித்து வந்தார் இந்த உலகத்திலே சகலவிதமான நன்மைகளும் பெற்று அனைத்து விதமான பயங்களும் போய் சகலவிதமான நன்மைகளும் பெற்று இறுதியில் மோட்சத்தையும் அடையலாம் என்று வேத புராண இதிகாசங்களெல்லாம் கூறுகின்ற சுருக்கம் இதுவே ஆகும். நாராயண நாராயண நாராயண.